Sargam 10. தசரதரும் கைகேயியும். பாவியான கூனியால் முற்றிலும் தவறான பாதை காட்டப்பட்ட தேவி நஞ்சு பூசிய பாணத்தால் அடிபட்டு கிடந்த கின்னரி என்னும் பறவை போல தரையில் கிடந்தாள். விஷத்தின் காரணமாக பறவை மூர்ச்சையடைந்து அசைவற்று கிடந்ததே தவிர உயிர் போகவில்லை. கவின்மிகு பெண்மணியும் பேச்சு திறனும் உடையவளுமான அவள் இனி செய்ய வேண்டிய காரியத்தை மனத்திற்குள் ஆலோசித்து முடிவு செய்து தன் மனத்தில் இருந்தவைகளை மெல்ல மெல்ல மந்திரையிடம் கூறத் தொடங்கினாள். மந்திரை கூறிய திட்டங்களால் மதி மயங்கிய அவள் தன்னை ஆதரவற்றவளாக கருதி மனம் கொதித்து நாகக்கன்னிகை போல் நீண்ட உஷ்ண பெருமூச்சு இட்டுக்கொண்டு தனக்கு நன்மையை தரக்கூடிய வழியை பற்றி சிறிது நேரம் ஆலோசனை செய்ய தொடங்கினாள். நட்புடையவளும் போக போக்கியங்களை விரும்புபவளுமான அந்த மந்திரை அவளுடைய உறுதியான முடிவை கேட்டு தனக்கு காரிய சித்தி ஏற்பட்டு விட்டதாக உணர்ந்து மிகவும் உள்ளம் மகிழ்ந்தாள். கோபம் தலைக்கேறிய பட்டத்து ராணியான அவள் ஒரு பாமரப் பெண்ணை போல புருவத்தை நெற்றி வரை உயர்த்தி நெரித்து தீர்மானமான ஒரு முடிவை செய்து தரையில் விழுந்தாள். கைகேயியால் கழற்றி எறியப்பட்ட பல வண்ணம் கொண்ட மாலைகளும் திவ்யமான ஆபரணங்களும் தரையில் ஆங்காங்கே சிதறி கிடந்தன. அவளால் கழற்றி எறியப்பட்ட மாலைகளும் அணிகலன்களும் ஆகாயத்தை நட்சத்திரங்கள் அழகு செய்வதைப் போல தரையை ஒளிபெறச் செய்தன. அழுக்கான ஆடை அணிந்து பின்னிய கூந்தலை அவிழ்த்து ஒரு முடிச்சு போட்டுக்கொண்டு உணர்விழந்த கிண்ணற மங்கை போல கோபகிரகத்தில் அவள் விழுந்து விட்டாள். இது இப்படி இருக்க அங்கே அரண்மனையின் வேறொரு புறத்தில் ராமனுடைய பட்டாபிஷேக ஏற்பாடுகள் குறித்து ஆணைகள் பிறப்பித்துவிட்டு சரியான நேரத்தில் வந்துவிடும்படி எல்லோருக்கும் கூறிவிட்டு மாமன்னர் கைகேயியின் அந்தப்புறத்திற்குள் நுழைந்தார். ராமனுக்கு பட்டாபிஷேகம் என்ற செய்தி இப்போதுதான் வெளியிடப்பட்டது என்பதால் கைகேயிக்கு தானே தெரிவித்து அவளை ஆச்சரியப்படுத்த வேண்டும் என்ற விருப்பத்துடன் தன்னுடைய ஆழமான அன்புக்கு பாத்திரமானவளிடம் மகிழ்ச்சிகரமான செய்தியை கூறுவதற்காக புலன்களை கட்டுப்பாட்டில் வைத்திருந்த மன்னர் கைகேயியை காணச் சென்றார். வெண்மேக கூட்டங்கள் விளங்கும் ஆகாயத்தில் ராகு இருக்கும்போது உதயமாகும் முழு நிலவைப் போல பெரும் புகழுடைய அவர் கைகேயியின் மிகச்சிறந்த மாளிகையில் பிரவேசித்தார். அங்கே கிளிகளும் மயில்களும் ஏராளமாக இருந்தன. கிரௌஞ்சம், அன்னம் ஆகிய பறவைகளின் இரைச்சல் கேட்டுக்கொண்டிருந்தது. இசை கருவிகள் முழங்கிக் கொண்டிருந்தன. கூனிகளும் குள்ளமான பெண்களும் இருந்தார்கள். சம்பகம், அசோகம் முதலியன சோபிக்கும் கொடி வீடுகள் இருந்தன. ஓவிய அறைகள் இருந்தன. தந்தம், வெள்ளி, பொன்னாலான மேடைகள் அமைக்கப்பட்டிருந்தன. எல்லா காலங்களிலும் மலர்கள், பழங்கள் தரும் மரங்களாலும் சோலைகளாலும் அதிக அழகுடன் விளங்கியது. தந்தம், வெள்ளி, பொன்னாலான உயர்வான ஆசனங்கள், வகை வகையான அன்னபானங்கள், நொறுக்கு தீனிகள், விலை மதிக்க முடியாத ஆபரணங்கள் இவற்றால் அந்த மாளிகை தேவலோகத்திற்கு ஒப்பானதாக இருந்தது. இவ்வாறு செல்வ செழிப்புடன் அழகு கொழிப்புடனும் விளங்கும் தன் அந்தப்புரத்திற்குள் நுழைந்த மன்னர் மிகச் சிறப்பான படுக்கையில் தனக்கு மிகவும் இஷ்டமான மனைவி கைகேயியை காணவில்லை. காமத்தின் வசப்பட்டு அன்பு நாயகியுடன் கூடி மகிழ விரும்பிய மன்னர் அவளை காணாததால் அந்தப்புற வேலைக்காரிகளிடம் விசாரித்தார். கவலையும் அடைந்தார். ஏனென்றால் இதற்கு முன்னர் ஒரு தடவை கூட அவர் வழக்கமாக அவ்விடம் வரும் அந்த நேரத்தில் அவள் இல்லாமல் இருந்ததில்லை. மேலும் ஒரு பொழுது கூட அவள் இல்லாத வெற்று வீட்டிற்குள் மன்னர் நுழைந்ததும் இல்லை. சுயநலத்தில் முனைப்பு கொண்டு அசட்டுத்தனமான ஒரு திட்டத்தில் அவள் ஈடுபட்டிருக்கிறாள் என்பதை அறியாத மன்னர் அவளுடைய தனி அறைக்கும் சென்று பார்த்துவிட்டு வழக்கம் போல சேடிகளிடம் விசாரித்தார். வாயிற்காப்பவள் மிகவும் பயத்துடன் கைகளை நன்றாக கூப்பிக்கொண்டு, சக்கரவர்த்தி அவர்களே, அரசியார் மிகவும் சினம் கொண்டு கோபமனைக்குள் போயிருக்கிறார் என்றாள். வாயிற்காப்பவளின் சொற்களை கேட்ட மன்னர் முன்னை காட்டிலும் அதிகமாக மனம் கலங்கி புலன்கள் துடித்து சஞ்சலப்பட மிகவும் வருத்தமடைந்தார். உலகாளும் அந்த மன்னர் துக்கத்தினால் எரிக்கப்பட்டவர் போல கோப கிரகத்தில் பண்புக்கு விரோதமாக தரையில் வீழ்ந்து கிடந்த அவளை பார்த்தார். கள்ளம் கபடு இல்லாத அந்த முதியவர் தன் பிராணனை காட்டிலும் மேலாக நேசிக்கும் இளவயது மனைவியும் தகாத ஒரு காரியத்தை நிறைவேற்றுவதில் உறுதி பூண்டவளுமான அவள் வெறுந்தரையில் படுத்திருப்பதை கண்டார். வேருடன் வெட்டி சாய்க்கப்பட்ட கொடி போன்றவள், தேவலோகத்திலிருந்து கீழே தள்ளிவிடப்பட்ட தேவ கன்னிகை போன்றவள், ஸ்வர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட கின்னரி போன்றவள், வானிலிருந்து வழுக்கி விழுந்த அப்சர பெண் போன்றவள், தூக்கி எறியப்பட்ட மாலை போன்றவள், வலைக்குள் அகப்பட்டு கொண்ட பெண்மானை போன்றவள். இவ்வாறு இருந்த அவளை காட்டில் வேடனால் நஞ்சு பூசி அம்பினால் தாக்கப்பட்ட பெண் யானையை ஆண் யானை எவ்வாறு மிகுந்த பரிவுடன் தடவி கொடுக்குமோ அவ்வாறே அவளிடம் அதிகமான காமபாசம் கொண்டிருந்த அவர் இரு கைகளாலும் அவளை தடவி கொடுத்து கொண்டு அஞ்சி நடுங்கும் உள்ளத்துடன் தாமரை கண்ணாளான அந்த நங்கையிடம் சொன்னார். உனக்கு என்னிடம் கோபம் உண்டாகி இருக்கிறது என்பதை நான் அறியேன். தேவி, யாரேனும் உன்னை துச்சமாக எண்ணி பேசினாரா? அல்லது எவரேனும் உன்னை நிந்தித்தாரா? கல்யாணி, இப்படி புழுதியில் படுத்து கிடந்து என்னை துக்கப்படுத்துகிறாயே. அன்புடையாளே, நான் உயிரோடு இருக்கும்போது நீ ஏன் தரையில் கிடந்து புரளுகிறாய்? என் மனத்தை தடுமாறச் செய்வதற்கென்றே உன் உள்ளத்தை ஏதோ ஒரு துர்தேவதை ஆட்டி வைக்கிறது.
உன் உடலை நோய் ஏதேனும் வாட்டுகிறதா? என்னிடம் நிபுணர்களான மருத்துவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு வேண்டியன எல்லாம் கொடுத்திருக்கிறேன். எல்லா வகையிலும் மன திருப்தி உள்ளவர்கள். அழகியே, உனக்கு என்ன நோய் என்று சொல். அவர்கள் உன்னை குணப்படுத்தி விடுவார்கள். உனக்கு பிரியமான எவருக்கேனும் ஏதேனும் உதவி செய்ய வேண்டுமா? அல்லது யாரேனும் உனக்கு குற்றம் செய்து விட்டாரா? எவனுக்கு இப்போது ஏராளமான நன்மைகள் செய்யப்பட வேண்டும்? அல்லது யாருக்கு மகத்தான கெடுதல் செய்யப்பட வேண்டும்? தேவி, அழாதே. உன் உடம்பையும் இப்படி வாட்டி வதைக்காதே. கொலை தண்டனைக்கு உண்டியவனாகாத யாரேனும் ஒருவன் கொலை செய்யப்பட வேண்டுமா? அல்லது கொலை தண்டனை பெற்ற ஒருவன் விடுவிக்கப்பட வேண்டுமா? ஏழை ஒருவன் கொழுத்த பணக்காரன் ஆக்கப்பட வேண்டுமா? அல்லது செல்வம் படைத்த ஒருவன் பரம ஏழை ஆக்கப்பட வேண்டுமா? நானும் என்னை சேர்ந்தவர்களும் உன் வசத்தில் உள்ளவர்கள். உன் விருப்பத்திற்கு மாறாக நடப்பதற்கு நான் ஒருபோதும் துணியேன். நான் உயிர் பிழைத்திருக்க வேண்டுமென்றால் உன் மன விருப்பத்தை கூறிவிடு. என்னிடம் உனக்குள்ள உரிமையை அறிந்துள்ள நீ என்னை பற்றி சந்தேகப்படலாமா? நான் என்னுடைய புண்ணியங்களின் மேல் ஆணையிட்டு கூறுகிறேன். உன் விருப்பம் எதுவோ அதை நிச்சயமாகச் செய்வேன். சூரிய சக்கரம் எதுவரையில் சுழல்கிறதோ அவ்வளவு தூரத்திற்கு இடைப்பட்ட பூமி என் ஆளுகைக்கு உட்பட்டது. மிக பழமையான சிந்து, சௌவீரம், சௌராஷ்டிரம், தென்பகுதியிலுள்ள நாடுகள், வங்க, அங்க, மகத, மத்ஸ்ய, காசி, கோசலம் முதலிய செழிப்பான நாடுகள் என் ஆதிக்கத்தில் உள்ளன. கைகேயி, அந்த நாடுகளில் அநேக பண்டங்கள், தன தானியங்கள், ஆடு மாடுகள் தனிச்சிறப்புடன் இருக்கின்றன. அவைகளில் எவை எவை உனக்கு விருப்பமோ அவைகளை கேள். அஞ்சும் இயல்புடைய பெண்ணே, எழுந்திரு எழுந்திரு. உனக்கு எதனால் மனத்தளர்ச்சி? அழகியே, தெளிவாகச் சொல். எதை கண்டு உனக்கு பயம் வந்தது? சூரியன் பனிமூட்டத்தை அழித்து விடுவதைப் போல நான் உன் சோகத்திற்கான மூல காரணங்களை அழித்து விடுவேன். இவ்வாறு தசரதர் சொன்னதும் சற்று சமாதானம் அடைந்த அவள் அவருக்கு கொஞ்சமும் பிடிக்காத அந்த விஷயத்தையே கூறி கணவருக்கு மேலும் துன்பத்தை கொடுக்க தொடங்கினாள். Shrimad Valmiki Ramayanam அயோத்தியா காண்டத்தில் 10வது சர்க்கம் முற்றிற்று.